ஓகே கைஸ், நம்ம இன்னைக்கு ஓகே
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நாம இன்னைக்கு எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பருவதமலைக்கு போக போகிறோம். நம்ம வந்து ஏன் நம்ம நைட் நேரத்தை சூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து போன வாட்டி நான் வந்து டேயில் போனேன். ஸோ அதனால் வந்து நம்ம நைட்டில் போனோம்னா செம்மையாக த்ரில்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் வந்து போனோம். போகும்போது நம்ம நிறைய சரியான ஒரு விஷயம்லாம் பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம் எனக்கு தெரியாது, போகும்போது சர்ப்ரைஸாக இருக்கும். ஸோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்து இங்கே ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. ஸோ அதுதான் வந்து ஃபஸ்ட்டு மூலமாக வந்து அதை கும்பிட்டு நம்ம அங்கேருந்து நம்மளுடைய முதல் படி ஸ்டார்ட் பண்ணுறோம்.
முதல் படி ஆஞ்சநேயர்.
ஸ்டார்ட் பண்ணி நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக மேலே உச்சிக்கு போகணும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உச்சி தெரியாது, கொஞ்சம் தூரமாக போனால் தெரியும். அங்கே ஒரே குட்டியாக லைட்டு மாதிரி தெரியும். அதை வச்சு தான் நம்ம போனோம். வெறும் டார்ச்சு வச்சு தான் போகணும், வேறு வழி இல்லை. போகலாம் வாங்க.
வேறு எந்த
நம்ம வந்து ஆஞ்சநேயர் போயிட்டு தலைவர் நம்முடைய பவரை காட்டுவார். ஏன்னா பசங்க போயிடுங்க, ஏய் போயிடுங்க உண்மையிலே, வாடா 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 வாடா.
நம்ம இப்போது பருவதமலை தான் போயிட்டுருக்கோம். இந்த பாதை வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது, யாரும் வேறு இல்லை. சுற்றி ஒரே சவுண்டு பார்க்கவே.
இந்த இடம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது. போக போக வந்து ரொம்ப காடு அடர்த்தியாக இருக்கும். அங்கே என்னென்ன சர்ப்ரைஸ்லாம் காத்திருக்குன்னு தெரியல. நிறைய வந்து விலங்குகள் இருக்கும். ஏதாச்சும் பார்க்க வாய்ப்பு இருக்குது. கிடச்சா நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக பண்ணுறேன். நம்ம வந்து வேகமாக போகணும். ஆமாம்,
நான் ஒரு
இங்கே This is the காட்டு பன்றி. இங்கே வந்து அதிகமாக இருக்காமா. அது வந்துச்சுன்னா அங்கிட்ட சர்ன்னு இப்படி தான் வரும். கொம்பு வேறு இப்படி இங்கே நீட்டாக செம்ம ஷார்ப்பாக இருக்கும். குத்தி கிழிச்சிச்சுன்னா நான் அவ்வளோதான், காலியாகிடும். அது வேறு பார்த்துன்னா செம்ம பயப்படும். வராது பயந்து நமக்கு மேலே நமக்காக திரும்பிச்சுன்னா நம்ம அப்படியே நம்மளை பதம் பார்க்காம விடாது அது. ஸோ பார்ப்போம். அதை இதை நம்ம பார்க்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு மேலே போகிறோம். பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு சர்ப்ரைஸாக போகிறோம். ஓகே ஓகே, வாங்க போகலாம்.
சன் டிவிக்காக பச்சையப்பா சில்க்ஸ்.
வாடா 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 வாடாடி போகலாம். இங்கே அங்கே ஆஞ்சநேயர் கோயில் கும்பிட்டா மாதிரி இங்கே வந்து சிவன் இருப்பார். ஸோ சிவனை கும்பிட்டு நம்ம அப்படியே இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். வாங்க,
நேஷனல் ஜியோகிராபிக்ஸில் உங்கள்
சிவன் அங்கே இருப்பார். ஓகே, சிவன் இதுக்குள்ளே இருக்கார். ஸோ உங்களுக்கு அதாவது தெரியுது. ஓகே, நம்ம இங்கேருந்து நம்ம அப்படி கிளம்ப போகிறோம். எல்லாம் போகிறாங்க பாருங்கள். மேலே போயிட்டு போகிற வழியில் அவங்களுக்கு என்னென்ன கிடைக்குது, என்னென்ன வருது எல்லாத்தையும் வந்து நம்ம
நான் தான் உங்கள் கேமராமேன்.
ஓகே கைஸ், நம்ம வந்து இப்போ லாஸ்ட்டு லைட்டிங் பாயிண்ட் வந்துட்டோம். இங்கேருந்து வந்து லைட்டே வந்து ரொம்ப இருக்காது. ஸோ வந்து நம்ம ஒன்லி டார்ச் லைட் மட்டும் வச்சு தான் போகணும்.
அதுக்கே இருக்குது ஃபஸ்ட்டு, ஒன்றுமே தெரில.
சரி ஓகே, போய்கிட்டே வந்து உங்களுக்கு லைட் பண்ணுறேன். டக்குனு டக்குனு
இந்த போயிட்டுருக்கான் பாருங்கள். இதுக்கப்புறம் எந்த லைட்டும் இருக்காது, எதுவும் இருக்காது. இதுக்கப்புறம் நம்ம டார்ச் இதில் தான் வச்சு போனோம். ஐ இல்லைங்க, இது ஒரு ஆபத்தான பைப்பு. இதை பார்த்து தாண்டி வரணும். லைட் கூட இல்லை. ஏய் ஒன்றுமே தெரிலடா. ஓகேடா,
ரொம்ப குட் லைட் எடுத்துதா?
ஏதோ லைட்டாக தெரியுது.
ஓகே ஓகே கைஸ், நம்ம வந்து இதுக்கப்புறம் லைட்டே கிடையாது. ஏன் எனக்கு இந்த போடா. ஓகே, லைட்டு கிடையாது, இதுக்கப்புறம் லைட்டே கிடையாது.
ஏய் நேரம் பண்ண லெஃப்ட் லெஃப்டில் போயினாரு.
ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒன்லி இந்த மாதிரி light source, mobile light source வச்சு மட்டும் தான் போக போகிறோம்.
நில் நில்.
போகும்போது கொஞ்சம் த்ரில்லாக த்ரில்லிங்காக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேவா? பார்த்துக்கிட்டே போவோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அதை போயிட்டுருக்காங்க பாருங்கள். சுற்றி எந்த ஒரு வெளிச்சமாக இருக்காது.
இப்போ அவங்களே பிடிக்கணும். எப்படியே மூச்சு வாங்குது. பட் இங்கேருந்து வந்து கடபாரா பாறை அப்படின்னு ஒன்று இருக்குது.
அந்த பாறையை பார்த்து இன்னும் அரை மணி நேரம் ஆகும்.
ஓகே, ஆ கட் பண்ணிக்க.
ஓகே
நல்லதா?
ஓகே.
ஓகே கைஸ், இப்போ வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பசங்க எல்லாம் உட்காண்டாங்க.
டைலாக் மிஸ் பண்ணடா. முட்டி முட்டி மோதி வந்தானுங்க, முட்டிலே காய்ஞ்சிட்ருக்கானுங்க.
ஆ அதான் சொல்லிட்டியா? சரி ஓகே, எடிட்டிங் பண்ணுறோம் போ. மீம்ஸ் போட்டுருவேன். என்னது இது?
என்னது இது?
ஆஹா,
அடர்ந்த காட்டுக்கு 6 பசங்க, 8 பேரா?
8 பேர்.
ஓகே, அதையும் சொல்ல சொன்ன மாதிரி கைஸ், நம்ம மொத்தம் 8 பேர் வந்திருக்கோம்.
வீடியோல 8 பேரா?
அதே தான் சொல்கிறேன்.
8 பேரு.
எட்டு எட்டி வந்து ஓடி.
யாரும் ஃபோன்லேயும் முதல்ல சார்ஜர் இல்லை, எப்போ வந்து டார்ச் ஆஃப் ஆகும் தெரியாது. அதனால் ஜாலியாக போக வேண்டியதான்.
தண்ணியும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
ஆமாம்
ஏய் ஏய் நக்கிறா பேர் மீன்ஸ் மாதிரி பேசுறா.
உணவுப் பொருட்கள் அப்படிதான்.
நான் தான் உங்க பேர்
இப்போ உணவும் தண்ணியும் கம்மியாக தான் இருக்குது.
ஏய் அவன் லைன்ல கட்ட பாய் 24 மணி நேரம் அதான் உன்னோட டிஸ்கவரி சேனல் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இதை வச்சு நீங்கள் வந்து உயிரோடு இருக்கணும். இந்த மாதிரி கூட்டத்தை கூட வராதிங்க, தனியாக வந்துடுங்க.
ஆமாம் கைஸ், வாங்க ப்ரோ. ஓகே கைஸ், நம்ம வந்து அப்படியே போயிட்டே இருக்கோம். போக போக ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போயிட்டு இருக்கேன். நான் வந்து உட்காராமல் போயிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போனால் ரொம்ப கால் வலிக்கும். ஸோ ஒரே மூச்சு ஏறலாம் அப்படின்ட்டு.
ஒரே மூச்சில் ஏறினா செத்துருவீங்க.
ஆமாம்,
நீங்கள் பொறுமையாக இருங்க.
2 ஹவர்ஸில் ஏறிடலாம். பட் எல்லாம் சொல்கிறதுனால 4 ஹவர்ஸ் ஆகும் ஏறதுக்கு அப்படின்னு. பட் அப்படிலாம் நான் 2 ஹவர்ஸ், நம்ம ஒரே மூச்சில் போனால் 2 ஹவர்ஸ் தான் ஆகும். ஈஸியாக போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன் சொல்கிறான்னு யாரும் நம்பாதீங்க. போய் அவார்டு தர பொறுத்தல பொறுமையாக போங்க.
அந்த கடப்பாறை பாறை தான் கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸி. அதுதான் ரொம்ப ஃபன்னாகவும் இருக்கும், ஜாலியாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் ஏறதுக்கு. ஸோ வந்து பிடிச்சி பிடிச்சி ஏறலாமா, அப்படியே சும்மா ஜாலியாக இருக்கும். அதை வந்து காட்டுறேன் உங்களுக்கு, இன்ட்ரெஸ்டிங்காக காட்டுறேன். நம்ம வந்து அங்கே போக போகிறோம். அது குட்டி குட்டியாக எங்கேருந்து பார்க்கறதுக்கு வந்து நட்சத்திரம் மாதிரி தெரியும். பட் அது நட்சத்திரம் இல்லை, அதுதான் கோவில். ஓகே, பார்த்தீங்களா, இங்கேருந்து பார்க்கறதுக்கு ஒரு கிட்ட இருக்க மாதிரி தெரியும். பட் அது கிட்டலாம் கிடையாது, போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சுற்றி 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 போகும். கடப்பாறைப்பாறை அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது கம்பி போட்டு வச்சுருப்பாங்க. அது கம்பி பிடிச்சி தான் ஏறணும். அது ஸ்லிப்பானால் வந்து கண்டிப்பாக டெத் மிச்சம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம்.
அப்போல்லாம் ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதீங்க.
ஓகே வாங்க போவோம்.
இறைவன் இருக்க பயமே, தைரியமாக போங்க.
இதான். ஓகே, ஓம் நமச்சிவாய. நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் அந்த கடப்பாறை பாறை வந்து அங்கே வந்து செமையாக இருக்கும். அப்படியே குத்தி குத்தி இப்படி இப்படி அந்த எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். பண்ணுறேன்.
நாக்கு தள்ளி போச்சுங்க எவ்வளோ பேர் வந்ததுக்கு.
<laughs> ஸோ ஓகே கைஸ், நம்ம வந்து நம்ம சிவன். ஸோ இது ஒரு பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. பாதி மலையை வந்து ரீச் ஆகிட்டோம் அப்படின்ற கணக்கு அது வந்து. இதுக்கப்புறம் இந்த படிக்கு அப்புறம் வந்து நார்மலாக பிளேஸ் ஏறும். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து கடப்பாறை மலை இருக்கும். அது ஏறிட்டால் அங்கேருந்து ஒரு பாலம் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சிவனை வந்து தரிசிக்கலாம். இதை பார்க்க அவரை பார்த்த உடனே வந்து இவ்வளோ தூரம் நடந்து வந்த ஒரு அந்த ஃபீலிங்கே இருக்காது, எல்லாம் பறந்து போயிடும், செம்மையாக இருக்கும். ஸோ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், மேலே போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? நம்ம பாதி தூரம் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து மேலே போயிடலாம், ஈஸியாக இருக்கும்.
அஜல குஜல ஒல்லா விட்டுட்ருக்கா யாரோட பின்னாடி
Siva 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 Siva. Okay, smile please. Okay guys, நம்ம வந்து ஃபைனலாக வந்து கடப்பாறை பாறை ரீச் பண்ணிட்டோம்.
உங்கள் காட்டு.
அங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, எல்லாம் மேலே ஏறிட்டு இருக்காங்க பாருங்க, குட்டி குட்டி.
அப்படியே செங்குத்தாக ஏறும். அப்படியே கம்பி இருக்கும் ஓகேங்களா? அந்த கம்பி இப்படி பிடிச்சி பிடிச்சி தான் ஏறணும். அந்த கம்பி உங்களுக்கு காட்டுறவாங்க ஓகேவா? நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அவங்களுக்காக வந்து அந்த கம்பியெல்லாம் காட்டுறேன். அப்படி பிடிச்சி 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 ஏறாமல் இருக்கும். அந்த கடப்பா அந்த பாறையிலே வந்து தொலை போட்டு கம்பி வச்சுருப்பாங்க. ஸோ அது பிடிச்சி ஏற்று தான் நமக்கு ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கும், அது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் ஓகேவா? அதை பிடிச்ச ஏறி ஆகணும். இப்போது லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் சரி, அதை அந்த ஏறும்போது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. பட் ஈஸியாக தான் இருக்கும். வாங்க பார்ப்போம். ஓகேவா?
ம்
எடுக்க ஆரம்பிடா. ஓகே காய்ஸ், நம்ம ஃபைனலி இதான் கடப்பாறை பாறை. இங்கே பாருங்க, எவ்வளோ செயின்லாம் இருக்குது.
ஏய் ஃபோன்லாம் பாக்கெட்ல போட்டு லைட்லாம் தேவை.
ஸோ இந்த மாதிரி எல்லா பாறையிலையும் வந்து குத்தி குத்தி வச்சுருப்பாங்க. ஸோ இதை பிடிச்சி தான் நம்ம ஏறணும். ஃபுல் பாறையுமே செங்குத்தாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்க, சின்ன சின்ன இடத்துல வெட்டி வெட்டி வச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஏறி ஆகணும். தான் படி மாதிரி செஞ்சிருக்காங்க.
இங்க பாருங்க, நான் கஷ்டப்பட்டு ஏற பாருங்க.
ரொம்ப நெட்டான படி. ஸோ இதை வச்சு தான் ஏறி ஆகணும். பார்த்துக்குங்க. இந்த மாதிரி இதை பிடிச்சி இதெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. So this is one of the toughest ஒரு ஏரியா. இந்த சின்ன ஒரு குட்டி தான், பட்டு இது மட்டும் தாண்டி தான் நம்ம வந்து போனால் பார்த்தோம்.
அதான் இங்கிலீஷ் வரல போயிட்டு ஏறு.
சரி ஓகே, நல்லா பிடிச்சிட்டு ஏறணுடா.
நோ போனாலும் படியில் வலிக்குது.
ஏற முடியல.
கடைசியில் கேமராமேன் விட்டுட்டு போகிறானுங்க.
முன்னாடி ஏற.
ஏமா
நீ கேமரா ஃபோன் எடுத்தாலும் நான்
நீங்க வீடியோ எடுத்து ஃபர்ஸ்ட் ஏறிடுங்கண்ணா.
போட்டோ வந்து எவ்வளோ முடிஞ்ச
ஏறுவா.
மச்சான் தோ பண்ணிடுறான் மச்சான்.
கேமராமேன் ஜல்தி
மரம் தாங்க இது, மரத்தை பிடிச்சி ஏறிடான் பொழுது அவனும்.
ஏறி இருப்பான், அதில் வழியே கிடையாது.
முடிஞ்ச வரைக்கும் ஏறி இருப்பான்.
போ ஏறிக்கிறேன்.
இல்லை, நீங்கள் மேலே ஏறுங்க. இந்த சைடு போனோம், அண்ணான் சைடு.
ஏ பிரபா,
முன்னாடி ஏறு பிரபு. நல்லா தெரியும் இன்னும் பகல் விட்டுரும்.
வீடியோ போயிருந்தாங்கதா?
ஏய் பகல் இன்ட்ரெஸ்டே இருக்காதடா.
நான் தான் உங்கள்
பேரிகேட் பேரியர் கார்டு.
இல்லையா டேய், எப்பா அறுபதுடா பாய்ங்க.
எத்தனை வரியா?
போங்க போங்க, ஆ போங்க போங்க, பார்க்கலாம்.
மச்சான் இங்க நின்று எப்படி இதுல ஓட்ட போட்டு நட்டுப்பான் யோசிச்சு போறாப்பா அவனை.
எடுக்க முடியுதானே மலைப்பாறை.
போகிற
ஆ கீழேருந்து பார்க்க
ஒருத்தன் கூட இதுல வந்து
ஆ
கை காலெல்லாம் நடுங்குது.
சரி, ட்ரில்லிங் மிஷின் தெரியல விழுந்துருப்பான். எப்படி மச்சான் அப்பெல்லாம் ட்ரில்லிங் மிஷின்லாம் இல்லாம இதெல்லாம் ஓட்ட போட்டு வச்சிருப்பானுங்க.
நோ ஆணி மாரி அடிப்பாங்க.
இதுல லேடிஸ் நிறைய ஏறி போறாங்க.
ஏறி தான் போறாங்க.
வரியா? போனீங்க
எங்க ஆயா போய் வந்துச்சுடா டேய் இங்க.
என்ன சொல்ற?
வாங்க, நம்ம ஏறுவோம்.
வேணாம் வேணாம் வேணாம், ஏண்ணா ஏண்ணா. இங்கே எனக்கு லைட் அடிக்க
ஆமா எல்லாம் எங்க ஊர்ல நிறைய பேர் வந்தாங்க. வேன் வச்சு 30 பேர் வேன் எடுத்துன்னு வந்துச்சு.
நோ காலை பார்த்து வச்சு ஏறுவாங்க, வழுக்குது.
எங்க அண்ணன் ஒருத்தர் கல்யாணம் ஆன உடனே வந்தையா மறுநாள். எஸ் எவ்வளோ வந்து உடனே நில்றா, அவனுக்கு போட்ட ஃப்ரீயா போறான் நம்ம பாட்டு. மச்சான் இப்போ திரும்பி பாரு கீழா.
ஏறு ப்ரோ.
இன்னைக்கு ரொம்ப ஜனம் இருந்துச்சுன்னா
நோ கேமரா எடுத்துன்னு வரேன் தானே? கேமரா இல்லையா உங்ககிட்ட?
ம்
கேமராவா போதுமே
100K கேமரா வாங்க மாட்டாங்க.
நான் உங்கள் லோ பட்ஜெட் யூடியூபர்.
பின்னாடி திரும்பி பாரு. இப்போ பாருடா, இப்போதான்டா பயங்கரமா இருக்கும்.
ஏய்
ஏய், நீ பிசி வாங்குறது ஒரு கேமரா வாங்கிருக்கலாம்டா சார்.
போலாம் என்ன இருக்குது?
கீழே காலேஜ் நல்லா
கேமிங் தானே பெரிய தானே.
ஓகே காய்ஸ், மேலே ஏறிட்டு உங்களுக்கு லாக் பண்ணுறோம்.
கிட்ட வா.
ஏய் சாரி எட்டி வச்சிருவோம், ஓடி போடு. ஓகே கைஸ், நம்ம வந்து இப்போ எங்கே இருக்கோம்னா வந்து கடப்பாறை பாதையில் பாதி இருக்கும். அப்படி சுற்றி காட்டு, குட்டி குட்டி தெரிஞ்சா போயிடலாம்.
ஒண்ணுமே தெரியல. என்ன தெரிகிறது அங்கே?
என்ன தெரிகிறது? பேக்கில் காட்டு, பேக்கில் காட்டு. என்ன பண்ணுறாங்க?
போடா போடா. என்ன மாப்பிள்ள எப்படி இருக்கிற?
ஸோ ஓகே, என்ன பையனை காட்டு. ஓகே கைஸ், நம்ம வந்து பொறுமை பொறுமையாக ஏறும். ஓகேவா? அது ரொம்ப கஷ்டமான ஒரு இடம் இது.
போ மச்சான், கால் வலிக்கிறான்.
ரொம்ப கீழே திரும்பி பார்த்தா கீழே விழுந்துருவோம், மயக்கம் வர மாதிரி இருக்கு.
டேய் கை விடுறா, அடிச்சிருவாங்க. சும்மா
ஓகே, எல்லாம் கதறாங்க. நம்ம விளாக் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு கொஞ்சம் மேலே போயிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆடியன்ஸ்
ஓகே வாங்க.
என்னாச்சு? செப்பலா? செப்பலை போட்டு நீ ஏன் தலையாண்ண?
அது இந்த செருப்பு, அந்த செருப்பு வேறு போ.
நல்ல வேலை. ஐயோ,
விழுந்தாலும் இல்லடா இது.
கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல சுத்தமாக கம்பியே இல்லை. எப்படி ஏறதுன்னு தெரியாமல் தான் மூச்சுன்னு இருக்கிறோம்.
எல்லாம்
பார்த்து ஏறி வாங்க
பொண்ணே ஏறி வருதுங்க.
எல்லாம்
சரி சங்கர், இது பயப்படுறியா? பேராகிளைடிங்கு அதெல்லாம் பண்றாங்களே, அப்ப அதெல்லாம்
ஹரிஹர் ஹரிஹர் போட்டுறான் மச்சான். அது டிரைவர், நீ தான் டிரைவர்.
கத்துக்கிறியா? எதுவுமே இல்லாம குதிப்பாங்க. அவங்க கீழே வீர வேகம் வந்து எவ்வளவு தெரியுமா? 150, 200, 230.
ப்ரோ. ப்ரோ மேலே ஏறி வாங்க ப்ரோ.
ஆ கிட்ட வந்து பேராஷூட்
இதில் தான் காலை வச்சு ஏறணுமா?
இதெல்லாம் இது இப்படி யூடியூப்ல அப்படி இப்படி நானுங்களே அப்படின்னு.
செருப்பாடி தான் கேட்டு விட்டுவாங்க.
அது வந்து பாரு, இரும்படி அவள் போடா.
ஓகே கைஸ், நம்ம வந்து கடற்படை முடிக்க போகிறோம். அதில் வந்து நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வைக்கணும். கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டாலும் நம்ம கேர்லெஸ்ஸாக போக வேண்டியதான். ஓகே, அங்கே இருக்க அவங்களோட மூஞ்சிலாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி
108 108 108 108 போகிறதுக்கு நம்ம போய் சேர்ந்துருவோம்.
ரைட் இருக்கு அவரு.
சிவன் நமக்கு மேலே தண்டனை கொடுத்துருவாரு.
ஓகே, அதான் அது சொல்கிறதுக்குள்ள அதான் கோயில். இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு அப்படியே அருமையாக வருது காற்று, செம்மையாக வருது,
ஏய் அங்கே வர்றடே, பனி போகிறது மஜா, பனி போடுற மஜாவாக போகுது.
வேற மாதிரி.
வேற மாதிரி வேற மாதிரி.
லைட் விட்டு போடா போட
இவன் வைவுலாம் இப்போ அது அதான் பண்ணுவேன்.
போடா போடா, ஏன் பண்ணுறது தெரியல ஒன்றுமே.
இரு இரு, லைட்டாக வச்சு தெரியுது.
சில்லுன்னு ஒரு காற்று.
கீழெல்லாம் ஓட்ட ஓட்டையாக இருக்குது.
ஓட்டையில்
என்ன குகை போய் கத்துறீங்க?
இவர் தான் லக்கி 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 லக்கி.
பின்னாடி போகலாம் பள்ளம். கேமரா பின்னாடி போயிட்டே
இல்லை இல்லை, அட்வான்டேஜ் எதுன்னு
ஓகே ஓகேவா?
அப்புறம் இன்னொரு லாக போட வேண்டியதான். என் கூட வந்து காணும்.
கேமராமேனு.
ஓகே கைஸ், வாங்க வாங்க வாங்க. இது மணி மண்டபம்.
சீசன் டைம் வந்து செம கூட்டமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நார்மல் டேஸ் அப்படின்றதுனால நியூ இயர். ஸோ காலையில் மார்னிங் டைமில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். ஸோ இப்போ வந்து கம்மி தான்.
நைட் டைம்
அதனால் வந்து பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக போகலாம். எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் தூரம் தான் போயிட்டு சிவனோட தரிசனம். இங்கே இருக்கிற ஸ்பெஷல் என்னென்னா வந்து சிவனை வந்து நம்மளே தொட்டு நம்மளே பூஜை பண்ணலாம். அதுதான் இங்கே இருக்கிற ரொம்ப ஸ்பெஷலான ஒரு. எந்த கோயில்லையுமே வந்து இந்த மாதிரி சாமி தொட யாரும் அனுமதிக்க மாட்டாங்க. பட் இந்த கோயிலில் வந்து நம்மளே தொட்டு மனசார பூஜை பண்ணலாம். கண்டிப்பாக பார்த்துக்கோ.
நீ லைட் இப்படி வச்சு விட்ரு.
அப்பாயின்மெண்ட் நாலுலேருந்து நீ எனக்கு ஃபோட்டோகிராஃபர்
அப்படி இல்லை, நேராக வச்சு.
ஓ சாரி.
கேமராமேன் நாலுலேருந்து இதுக்கெல்லாம் கேமராவே ஆன் பண்ண வச்சுட்டு வந்துடணும்.
ஓகே
ஓகே காய்ஸ், இதோ பாருங்க, இதுதான் வந்து ரொம்ப கீழே இருந்து பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, பனி மூட்டத்தால வந்து தெரிய மாட்டேங்குது எதுவுமே. அந்த லைட் செட்டிங்ஸ் தான் வந்து அவ்வளோ ஹைட்டில் நம்ம இருக்கோம். ஸோ கீழே இருக்கிற ஊரே தெரியல அவ்வளோ. பாருங்க எப்படி இருக்குது பாருங்களேன்.
வா.
காய்ஸ், நம்ம வந்து கொஞ்ச நேரத்தில் வரப்போகிறோம். வேற மணி கேட்டு
என்னடா புகையா போகிற சுருக்கு தோண்டின்னு நினைக்காதீங்க.
ஃபுல்லாக பனி கைஸ், செம்மையாக இருக்குது போகிறதுக்கு. எனக்கு ரொம்ப குளிருது. நான் போய் இப்படி டிஷர்ட் வேறு போடணும் போல். ஏறி வரும்போது ஃபுல்லாக வெக்காடு வெத்து எல்லாத்தையும் கழட்டிட்டேன். இப்போ மேலே போனால் குளிரும் போல். அதே மொத்தத்தையும் நம்ம வந்து போட வேண்டியதான். ஓகே, சிக்ஸ் பேக்ஸ்லாம் இருக்காது, ரொம்ப பார்க்காதீங்க. இங்கே பாருங்கள், வாசனையே வரல. ஓகே
ஆதிவாசியாக மாறிட்டான்.
ஓகே கைஸ், மேலே செம்ம இருக்குது. அப்படியே பேக்கு திருப்பி கட்டுற. அப்படியே
அதோ இருக்க பாருங்க, கோயில் கிட்ட வந்துட்டோம்.
அப்படியே வெள்ளையாக வெறும் பனி தான்.
ஃபுல்லாக பனி பனி போகுது. தெரியுதுங்களா உங்களுக்கு? வாவ், சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது.
கேமரா கேப்சர் கஷ்டம்.
அவ்வளோ சில்னஸ்.
ஓகே, எல்லாம் போய் நம்ம போயிட்டு. ஓகே, எல்லாம் போயிட்டு மேலே. நம்ம தான் லாஸ்ட்டு. போயிட்டு நம்ம சிவனை தரிசிப்போம். ஓகேவா? நம்ம சிவனோட தரிசிக்கும் போது உங்கள் சிவனையும் நாங்கள் காட்டுறோம். ஓகேவா? வாங்க
let's guys போகலாம். ஓம் நமச்சிவாய,
கைஸ், ஃபைனலி நம்ம ரீச் பண்ணிட்டோம்.
ஓம் நமச்சிவாய.
டக்கு இதை காமிச்சு இதை பார்க்க வரும் வந்துன்னு கேட்காதீங்க. மேலே கோயில் இருக்குது, மேலே பனி மொத்தம் பறக்குது பாருங்க. அப்படியே நம்மள கோயிலுக்கு நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு நம்ம சிவனை வந்து பூஜிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து டைம் வந்து சீசன் இல்லாதனால வந்து கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ சிவன் வந்து அங்கே மூலஸ்தானம் மூடிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ போய் மேலே பார்த்து தான் தெரியும். ஸோ எப்படின்னு தெரியும். நாங்கள் வர வந்துட்டோம். நாங்கள் பிளான் பண்ணவே இல்லை. அதாவது நம்ம நினச்சா தான் வந்து இங்கே வர முடியாது. அவர் நினச்சா, அது நம்ம மேலே இருக்கிற நினச்சா தான் அங்கே வர முடியும். ஸோ எல்லாரும் சொல்கிறது தான்,
அவர் நினைச்சிட்டாரு, நாங்கள் வந்துட்டோம். இனிமேட்டு அவர் போய் மீட் பண்ணிடலாம்.
மேலே போனால் தான் தெரியும் அவர் எங்களை பார்க்க விட்றாரா இல்லையா அப்படின்ட்டு. மேலே போய் பார்ப்போம். ஓகேவா? உங்களுக்கு வந்து நாங்கள் அருமையாக வந்து அவர் அழகாக காட்டுறோம். ஓகேவா?
Let's guys let watch.
Okay
சிவனை நோக்கி வந்துட்டோம்.
எங்க ஒண்ணுமே தெரியலையே,
ஒரே படி விட்டா இருக்கு.
ஒண்ணுமே தெரியலையே.
ஓகே கைஸ், நம்ம வந்து வந்தாச்சு, ஃபைனல் ரீச் பண்ணியாச்சு.
உள்ள போய் பாருங்க அங்கிள்.
ஓகேவா? இதுதான் வந்து சிவன் இடம். ஓகேவா?
இங்கே பாருங்க,
வந்து செம பனியாக இருக்குது. டைம் நான் வந்து 1 o'clock ஆக போகுதா? டைம் வந்து 1 o'clock ஆக போகுது.
ஒன்றா
1 PM.
ஏய் 1 o'clock ஓடி போடு.
இல்லை, 1 AM ஆகுது.
ஏஎம்டா, 1 AM.
நம்ம வந்து சிவனை பார்க்கலாம் வாங்க.
அது கோயில் திறந்துருக்கணுமே.
ஓகே let's guys வீட்ஸ். ஏய் இதோ குளமா பல்ல நினச்சிட்டு
தண்ணி போகாதா?
பாருங்க, குப்பைகளை ஃபுல்லாக சுத்தம் பண்ணிருக்காங்க. என்னால பூடிட்டு இருக்கா? ஹரீஷ் ஓம் சிவாய்.
அவனை பைத்தியம்
பார்க்கலாம் வந்தா பூட்டி வைத்து விட்டது.
லைட்டு போட்டாங்க. லைட்டு போட்டு
அங்கே போ,
வாசப்படி அங்கே இருக்கு.
ஏய் ஓம் நமச்ச சொல்லுடா, பூட்டு தானே தான் இருக்கும்.
நான் பான்
ஃபைனலி ரெஸ்பெக்ட்.
அங்கே கூட போயிடலாம்.
சிவன் பக்தர்கள் எல்லாம் இருக்காங்க. சிவனுடைய வந்துட்டோம்.
அது இப்படியே வந்துருக்கலாம்டா.
It's guys finally சிவனை பார்க்க வந்துட்டோம்.
போங்க, அப்படியே போகலாம்.
சும்மா அப்படியே சாமியை பார்க்க போகிறோம்.
சாமியை பார்க்கலாம்.
அவங்க அவங்க கேமரா
ஓம் நமச்சிவாய.
கைஸ்.
ஓகே கைஸ், ஓகே எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்த்ததுக்கு. நம்ம சிவன் இவ்வளோ தூரம் ஏறி வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்து சிவனை பார்த்து ஏறி வந்த ஃபீலே தெரியல, அவ்வளோ சூப்பராக அருமையாக இருந்துச்சு. இப்போ போயிட்டு கீழே போவோம், கீழே போயிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான்.
அவ்வளோதான்,
ஓகேவா? எல்லாரும் வந்து
இதோட பயணம் முடியுது.
இவ்வளோ நேரம் நம்ம சப்போர்ட் பண்ணி இவ்வளோ நேரம் பார்த்து உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
தெரியும்.
எல்லாருக்கும் சிவன் அருள் கிடைக்கட்டும். நீங்களும் பார்த்து சிவனோட அருளை கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகேவா? ஓகே, நம்ம கீழே போக வேண்டியதான். ஓகே ஓகே, இந்த மாதிரி ஒரு நல்ல வீடியோ திரும்ப திரும்ப உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Okay, bye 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 guys.